AyanSingampatti வந்து
ஆட்டத்தை ஆரம்பிங்க அண்ணே. முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி தயாரா இருக்கணும். கிருஷ்ணன் கபாடி குழு வெர்சஸ் ஆவரந்தலை தயாரா இருங்க. பூவிடாவர்களும் மேல
இரு அணிகளும் சமபலம் கொண்டது.
ஆர்வம்பட்டி ஆரைகுளம். ஒரு ஆடுகின்ற அணிகள் ADYF Valliyur, AyanSingampatti.
இதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் பொத்தையடி அணியினரும் தயாரை. எல்லா அணியினரும் சொன்ன உடனே வந்துட்டீங்க. இதே மாதிரி கடைசி வரை வந்துருங்க, அப்பதான் சீக்கிரம் முடிக்க முடியும் குறிப்பிட்ட டைம்ல. Last one by AyanSingampatti, choose one court. Last one by AyanSingampatti, choose one court. இந்த ஆட்டம்
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஏரி, இந்த ஆட்டம் முடிந்தவுடன் முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி, முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஏரி, சாரி, முத்துசாமி பிரதர்ஸ், முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே நீங்க ஆடுகளத்துல இறங்கணும். இது வரைக்கும் எல்லா அணியினரும் உடனடியா வந்துட்டீங்க. அதே மாதிரி கடைசி நேரம் ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி உடனடியா வாங்க, இல்லைன்னா டைம் குறைஞ்சிருவாங்க. சரியா? முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி.
பொத்தையடி முத்துசாமி பிரதர்ஸ் தயார் நிலையில் இருக்கும்.
Hello Muthusamy brothers third raid.
காலையில் வீட்டில் போய் தூங்க தெரியுமா? சொர்க்கம் மாதிரி இருக்கும் வீடு. அப்படி தூக்கம் வரும், ஜாமுன்னு இருக்கும். இல்லை இல்லை, அமைதியா. நீ உன் பேர் என்னது? குமார்.
ADYF 3 வெற்றி புள்ளிகளும் அயன்சிங்கம்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
நாங்களாம் கொண்டு வந்து போடலை, எங்களை கூப்பிட்டாங்க இவங்க. ம். அவங்க வந்துட்டு அதில் 10 ரூபா வரும்.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி, கிருஷ்ண நினைவு கபாடி குழு ஆவாரந்தலை, பூமுடையார் மேலச்சிடமாங்கலம், ஆர்வம்பட்டி ஆரகுளம். ரெண்டு பக்கம் தண்ணி இல்லை, வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தண்ணி ரெண்டு சைட்லயும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணீர்
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தண்ணி ரெண்டு பக்கம் கொடுக்கணும். வானாங்குளத்துக்கே தண்ணி இல்லாமல் இருக்கு. கால்வா மறந்து போகுது. வானாங்குளத்துக்கே தண்ணி இல்லையா?
உடைக்க.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி, கிருஷ்ண நினைவு கபாடி குழு ஆவாரந்தலை, பூமுடையார்குளம் மேலச்சிடமாங்கலம், ஆர்வம்பட்டி ஆரைகுளம் தயார் நிலையில் இருக்கும். அப்பதான் முதல் ரவுண்டு முடியும், விடிஞ்சிடும். இதோ ஆடிக்கொண்டிருக்க அணிகள் ADYF Valliyur, AyanSingampatti.
Third raid, do or die.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி நேரா உள்ள வந்துடலாம். கிப்சனோட ஒண்ணு அந்த சைடு கொடுக்கணும், ஒண்ணு இந்த சைடு கொடுக்கணும். வழியில நிக்கிற ஆட்கள் கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, தயவு செய்து.
ADYF 4 வெற்றி புள்ளிகளும் அயன்சிங்கம்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும். 4-3 முன்னிலையில் ADYF.
தயவு செய்து வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் வழியை விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி முன்னிலையில் ADYF. 4-3. 4-4. மீண்டும் சம வெற்றி புள்ளிகள்.
அடுத்தடுத்து பார்ப்பேன்.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கோம். தயார் நிலையில் உள்ளே வரும்.
செல்வின்னு ஒன்று பார்த்துட்டே இருந்தாங்க. நான் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே யார் பார்ப்பா? நீ அவனை பார்த்தா இங்கே யார் பார்ப்பா?
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்க. முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்க.
Third raid, do or die.
Third raid.
சம வெற்றி புள்ளிகள் 4-4.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே கிரவுண்டுக்கு வரணும். இடைவேளை.
ADYF 5 வெற்றி புள்ளிகள், அயன்சிங்கம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளிகள் முன்னிலையில் ADYF.
थोड़ा பயங்கரமாக குளிருதா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் பொத்தையடி அணியினரும் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஏ முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்தவுடனே முத்துசாமி பிரதர்ஸ் ரெடியா இருங்க. உடனடியா ஆளுநர் எல்லா டீமும் இறக்கி சொன்ன உடனே வந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல. சொன்ன உடனே எல்லாரும் வந்துட்டீங்க. அதே மாதிரி கடைசி வரை ஒத்துழைப்பு கொடுத்தாதான் சீக்கிரமா முடிக்க முடியும். மேடைக்கு வந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஜீவானந்தம் கிருஷ்ணால். நாளைக்கு குடியரசு தினம் ஜீவானந்தம் லீவ் போட்டுருக்கான். லீவ் நாளைக்கு லீவ். குடியரசு தினம் யாரும் வேலை போடாது. கொடி ஏற்றணும், கறி எடுக்கணும், திங்கணும், போகணும். கப்ப கப்ப தட்டி விட்டுறாங்க. தயவுசெய்து கப்ப தட்டி விட்டுறாங்க.
6-4. ADYF 6 வெற்றி புள்ளிகள், அயன் சிங்கம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் பொத்தையடி முத்துசாமி பிரதர்ஸ் ஈரணிகள் சமவெட்டி ஈரணிகள் தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடம் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி தயார் நிலையில் உள்ளே வரவும். அதனை தொடர்ந்து கிருஷ்ண நினைவு கபாடி குழு ஆவரந்தலை பூங்குடியார்குளம் மேலச்சடைவாங்குளம் ஆர்வம்பட்டி ஆலயகுளம்.
Third raid Ayan Singampatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Valliyur versus Ayan Singampatti. அற்புதமான ஆட்டம், சளைக்காத ஆட்டம்.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
மணி 4, 5 மணிக்கெல்லாம் மேட்ச் முடிக்கணும். மணி 4, 5 மணிக்கெல்லாம் முதல் ரவுண்டு முடிக்கணும். 5 மணிக்கெல்லாம் முதல் ரவுண்டு முடிக்கணும். சீக்கிரம் வாங்க. பொத்தையடி முத்துசாமி பிரதர்ஸ்
ADYF 7 வெற்றி புள்ளிகள், அயன் சிங்கம்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். 2 புள்ளிகள் முன்னிலையில் ADYF.
7 7 5.
8-5, 3 புள்ளிகள் முன்னிலையில் ADYF.
Muthuswami brothers Pothayadi வாங்க.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
அது அந்த தண்ணி, அது சாதா தண்ணி, இதுக்காக ஸ்பெஷல் தண்ணி. தயவு செய்து வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள்
ஏன் துண்டு இல்லடா? எங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. அங்க வீடு தொடக்குது வந்து.
அருமை அருமை அருமை.
நிறைய பேர் துண்டு இருந்தா எடுத்து உள்ள
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் பொத்தையடி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
2 புள்ளிகள் முன்னிலையில் ADYF. 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ADYF. 8-6.
Muthuswami brothers Pothayadi ஆடுகளத்திற்கு வருகின்றோம்.
3 நிமிஷம் தான் இருக்கு. முத்துசாமி பிரதர்ஸும் பொத்தையடியும் கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. நீங்க வாங்க படுத்துப்பீங்க, கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. முத்துசாமி பிரதர்ஸும் பொத்தையடி கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது.
இரண்டு அணியினருக்கு டைம் அவுட் முடிஞ்சிருச்சு. ADYF 8 வெற்றி புள்ளிகள், அயன் சிங்கம்பட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
6-8 புள்ளிகள் வித்தியாசமோ 2.
2 புள்ளிகள் முன்னிலையில் ADYF.
ஆட்டம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் எல்லா அணிகளும்
Third raid, do or die.
உட்கார வைங்க. லைன் நம்பர் உட்கார வைங்க. லைன் நம்பர் உட்கார வைங்க. அருமை அருமை.
8-7, 1 புள்ளி முன்னிலையில் ADYF.
8-7.
கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிட ஆட்டம். 1 புள்ளி முன்னிலையில் ADYF.
Super super, அருமை அருமை.
முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும். முத்துசுவாமி பிரதர்ஸ் பொத்தையடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
பொத்தையடி முத்துசாமி பிரதர்ஸ் ஆளுகள் பக்கம் வந்துருங்க. மேட்ச் முடிய போது ஆளுகள் பக்கம் வந்துருங்க.
Third raid, do or die. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஒரு புள்ளி முன்னிலையில் ADYF.
ஆமா, ரொம்ப ஏறிட்டாப்ல. சூப்பர்.
9-7, 2 புள்ளிகள் முன்னிலையில் ADYF.
Pothayadi Muthusamy brothers உள்ள வாங்க. பொத்தையடி வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு. பொத்தையடி முத்துசாமி பிரதர்ஸ் வாங்க.
3 புள்ளி முன்னிலையில் ADYF.
Pothayadi Muthusamy brothers பக்கத்துல வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. ஆட்டம் முடிந்தது.